சிறகடிக்க ஆசை, முத்துவை புரிந்து கொண்ட சீதா, சத்யா சொன்ன விஷயம், புது பிரச்சனை கிளம்பியாச்சு. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை சீரியலில் இத்தனை நாட்களாக மறைந்திருந்த பல உண்மைகள் இன்று வெளிவந்து குடும்பத்தின் சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு சிறிய முற்றுப்புள்ளி வைத்துள்ளன. அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கை பாச போராட்டம் என எமோஷனல் காட்சிகள் இன்றைய எபிசோடில் நிரம்பி வழிந்தன. இன்றைய எபிசோடில் ரவி சாப்பிட அமரும்போது அவருடைய சாப்பாட்டில் உப்பை அதிகமாக கொட்டி ஸ்ருதி சேட்டை காட்டுகிறார். பதிலுக்கு ரவியும் சளைக்கவில்லை. ஸ்ருதி வரும் வழியில் அவரை வைத்து கீழே விழ வைத்து பழி தீர்க்கிறார். இவர்கள் இருவரும் சண்டை போடுவதை பார்த்த முத்துவும் மீனாவும் இவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசினார் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும் என்று ஒரு பிளான் போடுகிறார்கள். அடுத்த கட்டத்தில் சத்யா வேலையை விடப்போவதாக சொன்ன விஷயத்தையும் பின்னர் கம்பெனி ரூல்ஸையே தனக்காக மாற்றிக்கொண்டதையும் முத்துவிடம் சொல்ல முத்து மீண்டும் சத்யாவுக்கு அட்வைஸ் செய்கிறார். சீரியலின் மிகப்பெரிய ட்விஸ்ட் இந்த பண பிரச்சனையில்தான் நடந்தது. சீதா வேலை பார்க்கும் மருத்துவமனையின் மேனேஜர் அவரிடம் 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து வங்கியில் டெபாசிட் செய்ய சொன்னார். ஆனால் அந்த பணத்தை திருடிச் சென்ற கும்பலிடமிருந்து கடவுள் போல வந்து முத்து மீட்டு வந்து சீதாவின் வேலையை காப்பாற்றினார். ஆனால் பணத்தை எடுத்தது யார் என்ற உண்மையை முத்து இத்தனை நாளாக சொல்லவே இல்லை. இந்த நிலையில் இன்றைய எபிசோடில் சீதாவிடம் மீண்டும் 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து வங்கியில் டெபாசிட் செய்து வரச் சொல்கிறார் மேனேஜர். ஒருமுறை பட்டதே போதும் என்று சீதா மறுத்தாலும் மேனேஜர் வற்புறுத்த சீதாவும் செக்யூரிட்டி உதவியிடம் ஆட்டோவில் கிளம்புகிறார். வழியில் எங்கும் நிறுத்த வேண்டாம் என்று ஆட்டோ டிரைவரிடம் சீதா கூறுகிறார். செல்லும் வழியில் சீதாவின் மாமா முத்துவை பார்த்த ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை நிறுத்திவிட்டு அவரிடம் பேசிவிட்டு வருவதாக செல்கிறார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் வராததால் சீதா அவர்களை தேடிச் செல்கிறார். அங்கே சென்ற ஆட்டோ டிரைவரிடம் கோபமாக கேட்டபோது அவர்தான் பணத்தை திருடியத விஷயத்தையும் தன்னையும் சிக்க வைக்காமல் அந்த பணத்தை போலீசிடம் ஒப்படைத்தது முத்துதான் என்ற உண்மையையும் சீதாவிடம் சொல்கிறார். தனக்காக மாமா முத்து இவ்வளவு உதவி செய்திருக்கிறாரா என ஃபீல் பண்ணிய சீதா அங்கேயே முத்துவிடம் மன்னிப்பு கேட்கிறார். இதன் பின்னர் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு செல்லும் மீனா அக்கா சீதாவை பற்றி பேசி அழுது புலம்புகிறார். அவள்தான் என் முதல் குழந்தை, அவளுடன் பேசாமல் இருக்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கையில் சீதா வந்து மீனாவை கட்டிப்பிடித்து மன்னிப்பு கேட்கிறார். முத்து மாமாவால் தான் தனக்கு வேலை கிடைத்தது என்ற உண்மையை சீதா சொல்கிறார். இதனால் இனி யார் சண்டை போட்டாலும் நான் உன் கூட பேசாமல் இருக்க மாட்டேன் என்று மீனாவிடம் சீதா சொல்ல, மகள்கள் சண்டை போட்டதால் சோகத்தில் இருந்த சந்திரா அவர்கள் மீண்டும் சேர்ந்ததை பார்த்து ஆனந்த கண்ணீர் சிந்துகிறார். இனி வரும் எபிசோடுகளில் ரவி ஸ்ருதி சண்டை எப்படி முடிவுக்கு வரும், முத்து சீதா பாசம் தொடருமா என்பதை பார்க்கலாம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.